உனக்குத்தான் நினைக்கிறேன்.
ஏன் குட்டி சவுண்டு கேட்டுதே, விழுந்துட்டியா? இங்கே வாரு குட்டி, அம்மா கண்ண மாட்டமே பூரி வீங்கி இருக்குதே.
லொல்லு. டே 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 அவளை எடுத்துக்கிட்டே என்னால் வேலை செய்ய முடியாதுப்பா.
குட்டி நெல் நெல் ஒரே நிமிஷம் நீ விளையாடு, ஒரே நிமிஷம் வந்தார்.
அப்பா அது பாடி எப்படி போடுனானே பாடி எப்படி போடுது
ஆ டேய் ஏண்டி சட்டி அப் நான் இது பேச முடியாது. ஏண்டி இங்கே வாரு, எப்படி போட்டிருக்கிறா வாரு உங்கள் அம்மா. சரி குட்டி போட்டுக்கு, நான் வந்து அங்கே வந்து பார்த்துக்கலாம், அந்த பக்கம் வந்து பார்க்குறேன் அம்மாவை.
கம்முன்னு நான் டென்ஷனில் உட்காந்துருக்குறேன். எனக்கு வேறு வளர்க்கறது நிறைய கிடக்குது.
டென்ஷனில் வந்துருக்காளாமே என் பொண்டாட்டி. ஆ ஆ ஆ ஆ
நம்மளுக்கு வேணும்னா பால் காய வச்ச பால் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
தண்ணி வேணும்.
எது இதுக்குள்ளே ஊற்றிக்கணுமா? நெல் குட்டி நெல் நெல்.
காய வச்ச பால் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஊற்றி பிசையலாம், இன்னும் நல்லா சாஃப்டாக வரும்.
ஆ
சப் சப்பாத்தி கூட நல்லா சாஃப்டாக வரும்.
அதுக்குள்ளே இது ஊற்றிடாதே. ம்
ஆனால் வந்து அந்த மாவு வந்து அப்போவே சாப் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிடணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கெலாம் யூஸ் ஆகாது.
ம்
ஆனால் வந்து இப்படி வந்து தண்ணி ப்ளஸ் எண்ணெய் உப்பு இப்படி சாதாரணமாக பிசைனோம்னா மிச்சம் ஆயிடுச்சுன்னா கூட மாவை ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம காலையில் கூட சப்பாத்தியோ பூரியோ ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம்.
ம்
ஆனால் வந்து என் அதாவது பால் உப்பு எண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணி பிசைஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக வரும் மாவு.
ம்
ஆனால் வந்து அதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணி முடியாது. இந்த மாதிரி சும்மா ஒன்றும் வேண்டாம், ஒரு வெறும் தண்ணி உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் ஊற விட்டு அப்புறம் சுட்டோம்னா நல்லா சாஃப்டாக வரும். ஆனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மாவு கெட்டு போகாது. நல்லா கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு நல்லா ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
தப்பா மைத்தமா.
சும்மா ஒரு குண்டாவில் வச்சு மூடி வச்சிங்கன்னா உள்ள மாவு வந்து அது ஒரு மாதிரி ஊசி போன மாதிரி போயிடும். அதனால நல்லா கிச்சன் ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா மாவு அப்படியே கெடாது. நீங்கள் மறுநாள் காலையில் யூஸ் பண்ணிவிடுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் தானே வச்சுருக்கோம்னு சொல்லி நீங்கள் வந்து அடுத்த நாள் அந்த அடுத்த நாள் நைட்டு யூஸ் பண்ணிக்கலான்ட்டுலாம் வைக்காதீங்க, நல்லா இருக்காது.
அப்பா அப்பா இது சாப்பிடலாமா?
ம் ம் அம்மா சுட்டுட்டு வரட்டு.
அதே மாதிரி மாவு வந்து கொஞ்சம் நல்லா மெலிசாக அழுத்திக்கோங்க. ரொம்ப தட்டையாக போட்டிங்கன்னா மாவு வந்து புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வராது பூரி. கொஞ்சம் தட்டையாக போட்டுக்கோங்க. நான் இப்போ அவசரங்கிறதுனால கொஞ்சம் அவசரமாக போடுறதுனால வரமாட்டேங்குது ஒன்று ஒன்று.
ஆமாங்க, என் சம்சாரத்துக்கு கொஞ்சம் அவசரமாம்மா.
எனக்கெல்லாம் கம்பெனி கொடுக்குற மாதிரி என்னை சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இப்படி இந்த சைஸில் நல்லா தின்னாக போட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா எந்திரிச்சு வரும் பாருங்க. நான் போட்டுட்டேன்.
பாருங்க, அது எந்திரிச்சு வெளியே வரும் பாருங்க.
நல்லா புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரும்.
ஆ எந்திரிச்சு வெளியே வந்துருமாம்மா பாருங்க.
ம் பாருங்க, அப்படி நல்லா ஊதுன மாதிரி வந்துடும். நல்லா கொஞ்சம் தட்டையாப்பில் போட்டிங்கன்னா சுத்தமாக மாவு ஊதுன மாதிரி வராது. கொஞ்சம் நல்லா மெல்லிசாக போட்டிங்கன்னா நல்லா மாவு எந்திரிச்சு வரும். அதனால
அது
கருகி போயிருமே. பாருங்க, நல்லா ஊதுன மாதிரி வந்துருச்சு. நான் இன்னொருக்கா அமுத்தி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வந்து சாஃப்டாக வரணும்னு. இந்த அளவுக்கு இப்போ பாருங்கள், என்னால் வந்து நல்லா சாஃப்டாக எடுக்க முடியுது. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப லேசாக சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உள்ளே போடுறேன். போட்டுட்டேன். எண்ணெயில் போட்டதையும் அமுத்தி விடுங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரும். இல்லாட்டி வந்து அமுத்தி விடாத இடங்களில் வந்து மாவு எந்திரிக்காது. அதனால் நல்லா அமுத்தி விட்டுருங்க.
வேக்கில்
வேகுதா? சரி,
அவ்வளோதாங்க.
இப்படிங்க ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு வந்துடுச்சு.
அப்புறம்
பாருங்க, இந்த அளவுக்கு மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப வந்து தட்டையாக பெருசாக போடாமல் இந்த அளவுக்கு ரொம்ப லேசாக போடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக ஊதி வரும். அப்புறம் வந்து ரெண்டாவது எண்ணெய்க்குள்ள இப்படி வச்சு அமுக்குங்க. வச்சு அமுக்குனிங்கன்னா கொஞ்சம் மாவு நல்லா புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரும். பாருங்கள், எந்திரிச்சு வந்துருச்சு ஓரளவுக்கு. அதே மாதிரி மாவு வந்து ஓட்டை இல்லாமல் உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஓட்டை இருந்தாலும் வந்து புஷ்ஷுன்னு வராது.
போயிட்டு போயிட்டு தம்பி.
இப்போ குருமா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி வைக்கலாம், கடலை அரைச்சி வைக்கலாம். இப்போ நான் வந்து தேங்காய் அரைக்காமல் வெறும் கடலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் மட்டும் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா சீக்கிரம் கெடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் வைக்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு பூரிக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.